அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன? சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன? அசுத்தம் மாயை எனவும் அவைகளே மறைப்பு எனவும் திரைகள் எனவும் அதனை வெளியாக்குவதே சுத்தம் எனவும் அதற்கு மேல் விளங்குவதே சுத்த அறிவு எனவும் அவ் அறிவு காட்டும் வழியே சுத்த சன்மார்க்கம் எனவும் அதனால் பெறும் வாழ்வே நித்திய வாழ்வு எனவும் அறிதல் வேண்டும். இம்மாய வாழ்வும் இதனை அளிக்கும் தெய்வங்களும் அசுத்தம் எனவும் அறிந்து இக பர போக சுகம் விரும்பாது அதனைப் பெற வழங்கும் வேதங்களை ஓதாதும் விட்டு சுத்த வேதம் எனும் ஊன்றிய வேதம் கற்பதே அறிவாகும்.
இவ்வாழ்வு அசுத்தம் எனில் அவ்வாழ்வு நமக்கு ஏன்? உண்மை சொல்ல வந்த வள்ளலை வம்பு செய்து வழக்காடினீர்கள். இப்பொய் உலகில் உண்மை கண்டார் யார்? இவர்களால் இவ்வழக்கை தீர்க்க எங்ஙனம் இயலும்? அருட்பெரும் ஜோதி கண்டவரே தீர்க்க வல்லார். அவர் சொன்னதை அறியாத உங்களால் முடியாது. அழியும் இவர்கள் அழியாத அவரை எங்ஙனம் காண்பார்? அதனால் நாம் காண்பது என்ன? இருளும் ஒளியும். ஒளி பெற்றால் இருள் நீங்கும். ஒவ்வொரு உயிரும் ஒளி பெற்று வழக்கை முடிக்க வேண்டும் என்ற வழக்கை நம்மிடம் விட்டுச் சென்றார். வழக்கு நம்முடையது. சுத்த சன்மார்க்கம் சென்று தீர்ப்போம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.